ஹே காய்ஸ், ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு tech அப்டேட். ஐயோ வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுது. போன டைம் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டாச்சு. நானும் அதை ஒரு வழியாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டேன். போட்டு விட்டதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன வர ஆரம்பிச்சிட்டுனா, இன்றைக்கி தான்ப்பா வாய்ஸே நல்லா இருக்குது அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. செம அப்படியே ரெக்கார்ட் பண்ணி பண்ணிடலாம் போல். இன்றைக்கி அப்படி தான் பண்ண போகிறோம். வாய்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ரெகுலராக ஆஃபர்ஸ் ஜோனில் வீடியோ பண்ணுறதுனால tech நியூஸ் கொஞ்சம் டிலே ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. முக்கியமான அப்டேட்ஸ், அமேசான் ஃப்ளிப்கார்ட் அஃபிஷியலாக ஆஃபர் டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ ஒரு சில மொபைல் லான்ச்சஸ் இருக்குது, அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். ரெட்மியோட நோட் 40 Pro இதை பற்றின டீட்டெயில் ஒரு சில தெரிய வந்திருக்கு, அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். ஃப்ளிப்கார்ட் அஃபிஷியலாக மோட்டோவோட ஆஃபர் டீட்டெயில் ஷேர் பண்ணிட்டாங்க, அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, பார்க்கலாம். ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எக்கச்சக்கமான அப்டேட் வந்துருச்சு 3-4 நாளில். அதெல்லாம் சேர்த்து பண்ணால் வீடியோ அரை மணி நேரம் போயிடும். ஸோ அதனால் ஒரு சில வீடியோ அப்டேட்ஸ் மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் அப்டேட், ரியல்மியோட P2 ப்ரோவை இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. இதனோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித் ஆஃபரோட 20,000 ரூபாயும் வித் ஆஃபர் இல்லாமல் 22,000 ரூபாயும் இருக்குது. நீங்கள் கார்டை யூஸ் பண்ணுறது மூலமாக 2,000 ரூபாய் கம்மி பண்ண முடியும். ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் இதில் வந்து 6.7 inches curved 120 Hz AMOLED display கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்ட்ராகனோட 7s Gen 2 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 32 MP camera, in display fingerprint sensor கொடுத்துருக்காங்க. 5500 mAh battery, 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைல் வந்திருக்கு. ஓவராலாக நல்லா தான் இருக்குது. 20,000 ரூபான்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இல்லாமல் மற்றவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கன்சிடர் பண்ண வேண்டிய மொபைலாக தான் இருக்குது. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னா அது ஒரு சில மொபைல்ஸ் வருது. ஸோ அதை பற்றி இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து மோட்டோரோலாவோட Edge 50 Neoவை லான்ச் பண்ணிட்டாங்க. நான் கூட இன்றைக்கி இப்போ கொஞ்சம் முன்னாடி டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா சேலில் இருக்குது, இப்போ லைவாக இருக்குது. ஸோ அதனால் வாங்கணுன்னா வாங்கிப்பீங்க அப்படின்றதுக்காக. ஸோ நீங்கள் டெலகிராமில் இல்லைனா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா ஆஃபர்ஸ் அப்டேட்டும் அதில் வந்து உங்களுடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். டெலகிராமில் இருந்தால் மட்டும் போதாது, அப்பப்போ உள்ள வந்து செக் பண்ணணும். அப்படின்னா அப்டேட் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ மோட்டோவோட Edge 50 Neo 24,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து HDFC கார்டுக்கு ஒரு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. 23,000 ரூபாய்க்கு உங்களால் வாங்க முடியும். இந்த மொபைலில் உங்களுக்கு 6.4 inches pOLED 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே கிடைக்குது. மீடியாடெக்கோட Dimensity 7300 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான மெயின் கேமரா, 13 MP ultra wide, 10 MPக்கான telephoto camera, 3x optical zoom work ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேட்டரி 4310 mAh battery, 68 வாட்கான fast charging support, 15 வாட்கான wireless charging சப்போர்ட்டோட இந்த மொபைலாக கொண்டு வந்திருக்காங்க. IP ரேட்டிங்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓவராலாக பார்க்கும்போது ஓகே தான் அப்படின்னு தோணுது. இதுவும் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக வாங்குறதுக்கான மொபைல் கிடையாது. மற்றபடி எனக்கு வந்து ஸ்பெக்ஸ் ஃபோக்கஸ்டாக ஓவரால் பெஸ்ட்டாக ஒரு நல்ல கேமராவோட வேணும் அப்படின்னா இதை செக் பண்ணலாம். அடுத்து ரெட்மியோட நோட் 14 Pro, அது போக போக்கோவோட Poco X7க்கான டீட்டெயில் வந்திருக்கு. ஆமாம், இந்த மொபைல் இந்த மாதம் சைனாவில் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் வந்திருக்கு. இது தவிர இந்த மொபைல் IMEI data பேஸில் லிஸ்ட் ஆயிருக்காம்.
அதுலேருந்து ஒரு சில டீட்டெயில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, இந்த ரெண்டு மொபைலுமே Snapdragon 7s Gen 3 அப்படின்ற ப்ராசரோட தான் வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இது தவிர இதனோட 3C certification வச்சு பார்க்கும்போது இதனோட ஃபாஸ்ட் சார்ஜிங்கை கம்மி பண்ணியிருக்காங்க. போன டைம் ப்ரோ வேரியன்ட்ல 67 வாட் கொடுத்துருந்தாங்க. ரெகுலராகவே 67 தான் கொடுப்பாங்க. இந்த டைம் 45 what தான் கொடுத்து வச்சிருக்காங்க. என்ன ரெட்மி இது, தலைகீழாக போறீங்களே நீங்கள் அப்படிதான் எனக்கு இருக்கு. என்ன சொல்ல, பர்ஃபார்மன்ஸும் பெருசாக இருக்கிற மாதிரி ஃபோன் இல்லை, ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் வேறு கம்மி பண்ணி விட்டுருக்கீங்க. கண்டிப்பாக 20,000 ரூபாய்க்கு மேலே அல்லது 20,000 ரூபா அந்த ப்ரைஸுக்கு தான் எட்டு வருவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக இந்த மொபைல் நாங்கள் கன்சிடர் பண்ணணும்? மார்க்கெட்டில் நிறைய பெட்டரான மொபைல் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ ரெண்டுமே ஒரே மொபைல் தான், ரீபிராண்ட் மொபைல். ரெட்மியோட நோட் 14 Pro, போக்கோவோட X7 ரெண்டும் ஒரே மொபைல், ரீபிராண்ட் மொபைல். இந்தியாலையும் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு. ஆமாம், BA சர்டிஃபிகேஷனில் லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால இந்தியா லான்ச்சும் சீக்கிரமாக இருக்கலாம். ஹெச்எம்டிலேருந்து HMD skyline அப்படின்ற மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னு மாமா அவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. மொபைலை தூக்கிட்டு வந்து 36,000 ரூபா ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க, எப்படி ப்ரைஸ் பண்ணோம் அப்படின்றத யோசிக்க வேண்டாமா. ஸ்பெக்ஸ் வைஸாக பெருசாக ஒன்றுமே கிடையாது. 6.55 inches full HD 144 Hz pOLED display. ப்ராசருக்கு Snapdragon 7s Gen 2 கொடுத்து வச்சிருக்காங்க. கூடவே வந்து கேமரா செட்டப் ரொம்பவே நல்லா இருக்குது. 108 MP main camera, 13 MP ultra wide, 50 எம்பிக்கான telephoto, ஃப்ரண்ட்ல 50 MP camera கொடுத்துருக்காங்க. 4200 mAh battery, 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், 15 வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட். இங்கே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, கேமரா கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஸ்பெக்ஸை பார்க்கும்போது எடுத்து பார்த்தா தான் தெரியும் கேமரா இந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. மற்றபடி பேட்டரி பெருசாக இல்லை, பர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது 36,000 ரூபாய்க்கு கேமரா நல்லா இருக்கிற மாதிரி நிறைய மொபைல் இருக்க. ஸோ இந்த மொபைல் ஏன் கன்சிடர் பண்ணணும், அது ஒரு புது கம்பெனி ஏன் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு கேள்வி வருது. உங்களுக்கு அந்த கேள்வி வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து அமரான்லேருந்து ஒரு பவர் பேங்க் லான்ச் பண்ணியிருக்காங்க. 65 what 4 in 1 power bank. ஆமாம், இந்த நியூஸை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து மொபைல் லான்ச், அப்புறம் அப்கமிங் லான்ச் அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்கமிங் லான்ச் ரூ சோர்ஸில் இருக்குது, சரிங்களா? ஒரு கமெண்ட் பார்த்துருந்தேன், நீங்கள் மொபைல் மட்டுமே பற்றி கவர் பண்ணாமல் ஆல்ரவுண்டாக எல்லாத்தையும் கவர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்குமே அதிகமாக மொபைல் பற்றி தான் கவர் பண்ணுறோன்னு தோணுது. ஸோ மொபைல் பற்றி மட்டும் கவர் பண்ணாமல் மொபைலுக்கு ஒரு செக்மெண்ட்டு, மற்ற நியூஸ்க்கு ஒரு செக்மெண்ட்டு அப்படி வச்சு கவர் பண்ணி விட்டுருவோமா? எதுவாக இருந்தாலும் கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் இருக்குது, டெய்லி tech நியூஸ் பண்ண முடியுது இல்லை அப்படி, சரிங்களா? அதனால் டெய்லி வேணுமா, 2 days once வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு நான் முடிவு பண்ணிக்கிடுவேன். டெய்லி வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? 2 days once அப்படின்னா முடிஞ்ச அளவு 2 days once போட ட்ரை பண்ணுவேன். இப்போ ஏன்னா ஒரு ஸ்கெடியூல்லே இல்லாமல் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அதனால உங்கள்கிட்ட கேட்குறேன், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த அமரானோட 65 power bank, 65 watt power bank அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 in 1 power bank நல்லா இருந்ததுங்க. 15,000 mAh power bank, PD charging 65 watt PD சார்ஜிங்கோட வருது. கூடவே உங்களுக்கு வந்து இங்கே மேக்ஸேஃப் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால் ஒயர்லெஸ்ஸாக சார்ஜிங் பண்ணிக்கலாம். இது போக நார்மல் அடாப்டர் மாதிரி யூஸ் பண்ணி டேரெக்டாக ப்ளக்கில் கனெக்ட் பண்ணி சார்ஜிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு வந்து டைப் சி கேபிள் வேணும்னு தேவையே இல்லை, அதிலே ஒரு டைப் சி கேபிள் இன்பில்டாக வருது. இது எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க, நல்லாவே இருக்குது. ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4800 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஓவர் ப்ரைஸிங் தான்.
இருந்தாலும் அப்பப்போ ஆஃபரில் வரும் அமரான் அப்படின்றதுனால ட்ரை பண்ணலாம். அடுத்து இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் ரெண்டு பேரும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஆஃபர் டேட்டை. அமேசான் ரெண்டு பேருமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி 26ஆம் தேதி ப்ளஸ் ப்ரைம் யூசர்ஸ்க்கும் 27ஆம் தேதி நார்மல் யூசர்ஸ்க்கும் சேல் எட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி நம்ம நிறைய டைம் பேசியாச்சு. அதே மாதிரி டெலகிராம்லையும் ஷேர் பண்ணிட்டேன். ஆஃபர் டேட்டா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணோன்னா ஷேர் பண்ணுவேன் நான் தான். மதியானம் 2 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. 2:05க்குலாம் நம்மளோட டெலகிராமில் போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபாஸ்டஸ்ட் அப்டேட்க்கு நம்ம டெலகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஹானர்லேருந்து ஹானர் 200 லைட் அப்படின்ற மாதிரி ஒரு மொபைலை வர 19ஆம் தேதி லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மொபைல் இது வரைக்கும் ஹானர் லான்ச் பண்ண மாதிரியான ஒரு கேமரா சென்ட்ரிக் ஃபோனாக தான் லான்ச் ஆகுது. ஸோ இது தவிர இதை பற்றின பெருசான டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சுக்க முடியல. 108 MPக்கான மெயின் கேமரா, 50 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா, 6.78 இன்ச்சஸ் AMOLED டிஸ்பிளேயோட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. நமக்கு வந்து ப்ராசர் டீட்டெயில்ஸ் அது எதுவுமே தெரிஞ்சுக்க முடியல. வர 19ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. அடுத்து ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்க்கான டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, இப்போ வந்து நத்திங்கோட ப்ராடக்ட்ஸ், அதாவது நத்திங்கோட வாட்சு, நத்திங்கோட இயர்பட்ஸு, CMF neck band, இதனோட ப்ரைஸ் எல்லாம் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ப்ரைஸ். இப்போவே வந்து ரெகுலர் ப்ரைஸ் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளால் வந்து இது உண்மையான ப்ரைஸ் தானா, கம்மி பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ரெட்மியோட ஃபயர் டிவி கூட கொலாபரேட் பண்ணி லான்ச் பண்ண டிவியை லான்ச் பண்ணிட்டாங்க. 43 இன்ச், 55 இன்ச் ப்ரைஸிங் ஓகேயா இருக்குது. இந்த 43 இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபாய் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆஃபரோட சேர்த்து நம்மளால் 23,500 ரூபாய்க்கு வாங்க முடியும். 55 இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆஃபரோட சேர்த்து எனக்கு தெரிஞ்சு 34,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு தான் இந்த ப்ரைஸ். ஃபயர் டிவியோட லான்ச் பண்ணியிருக்கனால இந்த ஆஃபரில் விலை கம்மியாகுது வந்து டவுட் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் சேல் எப்பவும் பெருசாக கம்மி பண்ண மாட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்து வர சேலில் கண்டிப்பாக கம்மியாகும். எனக்கு ரெகுலராக தெரியும். ஏற்கனவே இருக்க ஒரு 32 இன்ச் டிவி 8,000 ரூபா வரைக்கும் இறங்கி வந்திருக்கு. அது லான்ச் பண்ணும்போது 12,000 ரூபாய், 13,000 ரூபாயோ. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இதையும் 30,000 ரூபாய் கீழே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு நல்ல டிவியாக இருக்கும். ரேட் கம்மியாச்சுன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து மோட்ரோலா ஆஃபரை ரிவீல் பண்ணிட்டாங்க. ஆமாம், மோட்ரோலா என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கும் அப்படின்றத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் the best offer இருக்கிறது மோட்டோவோட Moto Edge 50 Fusion தான். இதனோட ரெகுலர் ப்ரைஸ் தான் நாம பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய். ஸோ இதை நீங்கள் கார்டு ஆஃபர்லாம் யூஸ் பண்ணும்போது 20,000 ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தவிர மற்ற என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்கு என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நான் மோட்டோவோட G85க்கு ஒரு 15,000 ரூபா ப்ரைஸ் எதிர்பார்த்தேன். என்னடா ஆஃபர் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து அவங்க வந்து கார்டு ஆஃபரோட சேர்த்து இதை ஒரு 16,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பெருசாக ஆஃபர் கொடுக்கலையே, பழைய ப்ரைஸில் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். வேற என்ன மாதிரி நியூஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம், என்ன மாதிரி நியூஸை சேஞ்ச் பண்ணலாம், கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிவிட்டு போங்க நண்பா. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ண வந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.